இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மிளகு சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்து திண்டுக்கல் மாவட்டம் தடியன்குடிசை தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் ஆர். பாலகும்பகன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்த தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் தடியங்குடிசையானது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கீழ்பழனி மலையில் மித வெப்ப மண்டல பகுதி பகுதிகள் பகுதி பயிர்களுக்கான ஆராய்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆராய்ச்சி நிலையம். இந்த ஆராய்ச்சி நிலையத்தோட பிரதான பயிர்கள், இந்த இந்த ஆராய்ச்சி நிலையம் இருக்கக்கூடிய பகுதிகளோட பிரதான பயிர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃபி. இந்த காஃபி அப்படிங்கும்போது காஃபியோட பல்லடுக்கு பயிர், பல அடுக்கு பயிர் சாகுபடி முறையில் பண்ணக்கூடியது. அதில் வந்து காஃபி மட்டும் இல்லாமல் காஃபியில் வந்து காஃபி, அந்த நிழல் மரங்களில் இருக்க பல பயிர்கள், அப்புறம் வந்து பெர்மனன்ட் ஷேட் ட்ரீஸ் அப்படிங்கிற இருக்கக்கூடிய அதில் ஏற்றி விடக்கூடிய மிளகு மிளகு கொடி இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த மிளகு கொடி, இது மூணுமே வந்து நமக்கு வருமானம் இருக்கும்போது நல்ல ஒரு லா லாபகரமான சாகுபடி இங்கே பண்ணலாம். இந்த மிளகு சாகுபடி அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து இன்றைய காலகட்டங்களில் வந்து நமக்கு வேலையாட்கள் கிடைக்கிறது ரொம்ப ச சிரமமாக இருக்குது. பார்த்திங்கன்னா நிழல் மரங்கள் பெர்மனன்ட் ஷேட் ட்ரீஸ் அப்படின்னு கிட்டத்தட்ட அது எல்லாமே வந்து ஐம்பது அடி அறுபது அடி வளர்ந்து கூடிய உயரமாக போகக்கூடிய ஒரு மரங்கள். அந்த அளவுக்கு ஏறி பறிக்க பறிக்கக்கூடிய இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிளகு செடிகளில் இருக்கக்கூடிய காய்களை நம்ம ஏறி ஒவ்வொரு கிளைகள்லையும் இருக்கக்கூடிய காய்களை வந்து நம்ம அறுவடை செய்ய வேண்டும். இதுக்கு இன்னைக்கு போகிற காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா வேலையாட்கள் கிடைக்கிறதுக்கு அரிதாக இருக்கிறது அப்படிங்கிற காலத்து காரணத்தினால இதை வந்து மிளல் ஒரு ஒரு மாற்று முறை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியில் நம்ம பார்க்கும்போது இந்த வந்து நம்ம வியட்நாம் மீன்ஸ் நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா காலம் மெத்தட் ஆஃப் கல்டிவேஷன் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, பிரிக், அதாவது செங்கல் க காலம் மாதிரி போட்டு அதில் வந்து மிளகு அறுவடை மிளகு சாகுபடி பண்ணிடுறாங்க. அதுக்கு ஒரு மாற்று முறை முறையாக வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பிவிசி பைப் பிவிசி பைப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிவிசி பைப் இருக்குல்ல பார்த்தீங்களா, இது மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இந்த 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 மிளகு நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து பற்றி ஏறும் கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பற்றி ஏறும் கொடி, அந்த பற்றி ஏறுறதுக்காக என்ன பண்ணுவோம், இதுக்கு வந்து மேலே ஒரு ஷேட் நெட், நம்ம வந்து நிழல் வலை கூட இது இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கட்டி விட்டுட்டு அதில் வந்து நம்ம வந்து செடிகளை நட்டு வைக்கிறோம். இதில் இந்த மாதிரி முறைகளில் பண்ணும்போது நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிழல் நிழல் மரங்களில் ஏற்றி விடும்போது பார்த்திங்கன்னா நம்ம வெப்ப மிளகுல எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓடு தண்டு அதிலிருந்து நம்ம வந்து பயிர் பெருக்கம் செய்யலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பக்க கிளைகள் சைடில் வரும் பார்த்தீங்களா, அதில் தான் இருந்து தான் வந்து மிளகு மணிகள் வரும், உற்பத்தி ஆகும். அந்த மிளகு மணிகள் உற்பத்தி ஆகலேருந்து எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு புஷ் பெப்பர், அதாவது செடி மிளகாக மாறிடும், குத்து மிளகு அல்லது செடி மிளகாக மாறிடும். ரைட்டுங்களா? இதுலேயே இப்படி மேலே பற்றி ஏறி போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த மேலே பற்றி ஏறி போயிட்டு இருக்கக்கூடிய கொடிகள்லேருந்து நம்ம எடுத்து நம்ம பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆர்த்தோட்ராப் சூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்த்தோட்ராப் சூட்ஸோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்தே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மகசூல் தரக்கூடிய பக்கக்கிளைகள், பிளாஜியோட்ராப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த பிளாஜியோட்ராப் சூட்ஸை வந்து நிறைய இப்போ உற்பத்தி பண்ணணும். ப்ளஸ்ஸு பார்த்திங்கன்னா வரும் மகசூல் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துலேயே மகசூலுக்கு வரக்கூடிய இந்த அந்த பயிரெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இரண்டாவது வருடம். இப்போ வந்து நாங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு அறுவடை அறுவடை சீசன் முடிஞ்சதுனால ஒரு அறுவடை இப்போ தான் வந்து இதில் எடுத்திருக்கோம். சரிங்களா? அந்த ஒன்றரை வருடத்திலிருந்தே மகசூல் தரக்கூடிய ஒரு ப பலன் தரக்கூடிய ஒரு ப பயிராக வரும். அடுத்த ஒரு அட்வான்டேஜ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏணி போட்டு இந்த இடத்துல வந்து நமக்கு எவ்வளோ மேனேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வச்சுருக்கும் போது அப்படின்னு இன்னொரு முக்கிய இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெருக்கமாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மேக்சிமம் வந்து இந்த மிளகு பயிர் அப்படின்றத ஒரு விஸ்தீரணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட பரப்பளவு அப்படிங்கிறது ஒரு ஒரு ஒன்றரை சதுர மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஒரு செடிக்கு ஒரு செடிக்கு வந்து ஒரு ஒன்றரை சதுர மீட்டர் இல்லை ரெண்டு சதுர மீட்டர்னு வச்சு கூட, ஆக அதுக்கு அடுத்த அடுத்த ரெண்டு சதுர மீட்டரில் வந்து இன்னொரு செடி வைக்கலாம். அப்போ அடர் நடவு முறைக்கும் வந்து ரொம்ப உகந்தது. அதாவது குறுகிய ப பரப்பளவு இருந்தால் போதும். இதில் வந்து நம்ம நிறைய மிளகு கொடிகள் வந்து உற்பத்தி பண்ணி அதுலேருந்து நிறைய மகசூல் எடுக்கலாம். உற்பத்தி திறனும் இதுக்கு இந்த கீழேருந்தே நமக்கு வந்து நம்ம பிளாஜியோட்ராப்ஸ் வர்றதுனால நமக்கு வந்து இப்போ அதாவது மணிகள் இது மகசூல் தரக்கூடிய கிளைகள் அதிகமாக உற்பத்தி ஆகிறதுனால அந்த மகசூலும் அதிகமாக அதிகமாக கிடைக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை மீன்ஸ் உற்பத்தி செலவு பார்த்திங்கன்னா நமக்கு மேலே ஏறி ப பறிக்கிறதுக்கு ஆட்கள் கூலி இதெல்லாம் வந்து இல்லாமல் நம்ம ஈஸியாக நம்ம மேனேஜ் பண்ணிக்கிறலாம். ஆனால் பார்த்திங்கன்னா நமக்கு எட்டுற தூரத்தில் இருக்குது. ஒரு பயிர் பாதுகாப்பு முறையாகட்டும் உர அளவாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு இதில் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மீன்ஸ் பக்க கிளைகள் உற்பத்தி ஆகுறதுனால மகசூலும் அதிகமாக நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு ஒரு அனு அனுகூலமான முறை. இப்போ இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணா மூன்றாவது வருடத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓடுக்கூடிய, அதாவது ஓடு தண்டிலிருந்து எடுக்கக்கூடிய பயிர் பெருக்கம் செஞ்ச மரங்கள்லேருந்து க மூன்றாவது வருஷத்தில் தான் வந்து வந்து மகசூல் கிடைக்கும். இது நமக்கு ஒன்றரை வருஷத்துலேயே கிடச்சிருது. அந்த ஒன்றரை வருஷத்துலேருந்து நமக்கு மகசூல் வருட வருட வருடம் வருடம் இப்போ அதிக அதிகமாகி அதிகமாகி வரும்போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சிலிருந்து ஆறு வருடம் ஆன கொடியிலிருந்து நமக்கு வந்து சராசரியாக ஒரு ஒரு இந்த மாதிரி வளர்ந்த ஒரு கொடியிலிருந்து சராசரியாக பச்சை பச்சை மிளகு வந்து நம்ம வந்து எட்டுலேருந்து பன்னெண்டு கிலோ வந்து நமக்கு வந்து தாராளமாக எடுக்கலாம். அப்போது இது வந்து நம்ம ஒரு சாதாரண மேனேஜ்மெண்ட், இது நல்ல ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டு பண்ணும்போது இதில் வந்து இன்னும் நிறைய மகசூல் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த முறையில் வந்து நம்ம வந்து மிளகு சாகுபடி ப ப செய்து என்ன நல்ல அதிகப்படியான, ஏன்னா இன்றைக்கி வந்து மிளகு அப்படிங்கிற கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற ஒரு ரீசன்ட் டெக்னாலஜிஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா காலம் மெத்தட் இதை பிவிசி பைப்பில் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது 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 எப்படி பண்ணுறது என்ன அப்படிங்கிற சந்தேகங்கள் உங்களுக்கு எங்கே இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேட்கலாம். இதில் பண்ணும்போது நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்து அடி பைப், பத்து பத்துலேருந்து பன்னெண்டு அடி பைப். இந்த பத்து அடி பன்னெண்டு அடி பைப் என்ன பண்ணுறோம், தரைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அடி நம்ம பதிச்சிடணும். இந்த ரெண்டு அடி பதிச்சுட்டு அதில் வந்து சில காங்க்ரீட்டும் போடுறாங்க. காங்க்ரீட் போடலைனாலும் பரவாயில்ல, என்ன போட்டு அதை நல்லா சப்போர்ட்டு இருக்கிற மாதிரி நம்ம வந்து மண்ணை அணைச்சி விட்டுட்டு அந்த செடியிலிருந்து இந்த இப்போ இந்த பைப்பு வச்சுருக்கோம்ல, இதிலிருந்து ஒரு அடி தள்ளி நம்ம கரெக்டாக வந்து மழைக்காலங்கள் ஆரம்பிக்கிறது, பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குழி எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நம்ம மிளகு கன்றுகளை நட்டு வச்சுட்டோம்னா, நட்டு வச்சுட்டு இதை இந்த ஏறி போகிறதுக்கு ப்ரொவிஷன் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவோம், நம்ம அங்கங்கே லைட்டாக வந்து ஒரு கயிறு வச்சு கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நல்லபடியாக படர்ந்து இந்த மாதிரி ஒரு நல்ல கொடி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டே வருடம் ஆன ஒரு ஒரு கொடி இவ்வளவு ம நல்ல வளர்ச்சியோடு இருக்குது, நல்ல பக்கக்கிளைகள் அதிகமாக இருக்குது. பாருங்க, புது புது புதுசாக அடுத்த சீசனுக்கான புது இலைகள் உற்பத்தி ஆயிடுச்சு. இந்த ஒவ்வொரு இலையிலிருந்தும் நமக்கு ஒவ்வொரு ஸ்பைக், பெப்பர் ஸ்பைக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது பெப்பரோட அந்த மணிகள் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த மீன்ஸ் புது பூக்கள் அப்படிங்கிறது, பூச்சரங்கள் அப்படி சொல்கிறாங்களா, அது உற்பத்தியாகும், மகசூலும் அதிகமாக கிடைக்கும். அதான் இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் வந்து இந்த விவசாயிகள் பயன்படுத்தி நல்லா பயன்ப பயன்படும். இதுக்கான தொழில்நுட்பங்கள் என்ன, அதுக்கான என்ன உர மேலாண்மை என்ன, பூச்சி மேலாண்மை என்ன, நோய் மேலாண்மை என்ன, எல்லாத்தையுமே வந்து வந்து விவசாயிகளுக்கு நாங்கள் எப்பயுமே வந்து ஒரு பயிற்றுவிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதை பயன்படுத்தி விவசாயிகள் வாழ்க்கையில் வந்து பெப்பர் சாகுபடியில் நல்ல ஒரு பலன் பெறணும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம். தொடர்புக்கு தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம், தடியன்குடிசை, எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட மின்னஞ்சல் H R S T K D at the rate of T N A U dot A C dot I N, இதுதான் எங்களோட மின்னஞ்சல் முகவரி. எங்களோட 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 வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா, எங்களோட தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட வெப்சைட்டில் போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா எங்கள் எங்கள் ஆராய்ச்சி நிலையத்துக்கான எல்லா அனைத்து இன்ஃபர்மேஷனும் அதில் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு இது போன்ற ரீசன்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி அதை ஃபாலோ ஃபாலோ செய்து நல்லபடியாக நல்லபடியான ஒரு வெற்றிகரமான ஒரு விவசாயம் இருக்க எங்களோ எங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஆர் பாலகும்பகன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு எட்டு எட்டு நான்கு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் ஆறு ஏழு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.